seithikalukkuappal நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். தொடர்ச்சியாக இலங்கையில் பல விடயங்கள் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. பல விடயங்கள் பல அதிர்ச்சி தகவல்களாக வெளியாகி கொண்டிருக்கின்றன. முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பு அதிகாரியாகவும் பாதுகாப்பு பிரிவினுடைய முக்கிய பிரதானியாகவும் செயற்பட்டவர் தான் பாதுகாப்பு அதிகாரி மேஜர் நெவில் வன்னியாராச்சி. மேஜர் நெவில் வன்னியாராச்சியினுடைய வங்கியில் கூட இருக்கின்ற தொகையை பார்த்தால் எல்லோருக்கும் அதிர்ச்சி ஏற்பட்டுவிடும். அதனை விட அவருடைய சொத்து மதிப்பு சுமார் இருபத்தி எட்டு மில்லியன்கள் என்று லஞ்ச ஊழல் ஆணைக்குழு கண்டுபிடித்திருக்கின்றது. ஒரு முன்னாள் பாதுகாப்பு அதிகாரியாக இருந்தவர், ஒரு முன்னாள் ஜனாதிபதியோடு கூடவே இருந்தவருடைய சொத்தை பார்க்கின்ற போது பலருக்கும் தலை சுற்றுவதாக கூறப்படுகிறது. இருபத்தி எட்டு மில்லியன் என்பது ஒரு சக பாதுகாப்பு அதிகாரியிடம் இருந்திருப்பதாக இப்போது செய்திகள் வெளியாகின்றது என்றால், அந்த பணத்தின் பின்னணியில் ஒரு பாதுகாப்பு அதிகாரியிடமே இவ்வளவு பணம் இருக்கின்ற போது ஏனையவர்களுடைய வங்கி கணக்குகளை ஒரு முறை சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு கடப்பாடு எல்லோரிடமும் இருக்கின்றது. அது மட்டுமல்லாது இப்போது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு உயிராபத்து, உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாகவும் அவர் தரப்பு செய்திகள் தெரிவிக்கின்றன. காரணம் என்னவென்று சொன்னால், அவருக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு வாகனங்கள் மற்றும் குண்டு துளைக்காத வாகனங்களை கூட அரசாங்கம் மீள பெற்றிருக்கின்றது. மேலதிகமாக அவருக்கு வழங்கப்பட்டிருந்த பாதுகாப்பு வாகனங்கள் கூட நீக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு முன்னாள் ஜனாதிபதி பாதுகாப்பு அச்சுறுத்தல்களோடு தொடர்பு பட்டவர், பாதுகாப்பு அச்சு அச்சுறுத்தல்கள் பல முறை எதிர்கொண்ட ஒருவருக்கு இவ்வாறான நிலை ஏற்பட்டிருப்பது என்பது மிகவும் ஒரு நெருக்கடியான சூழ்நிலை என்று அவர் தரப்பில் கூறப்படுகிறது. அவர் கூறுகின்ற போது குண்டு துளைக்காத வாகனம் இல்லாததால் முன்னாள் ஜனாதிபதி ராஜபக்சவின் பாதுகாப்பு குறித்து அச்ச நிலை அவருக்கு ஏற்பட்டிருப்பதாகவும், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் போக்குவரத்துக்காக இரண்டு ஓட்டுநர்கள் நியமிக்கப்பட்டிருந்தார்கள். மேலும் இந்த இரண்டு நியமனங்களும் நேற்று முன்தினம் முதல் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது. இரண்டு வாகன ஓட்டுநர்கள் இருந்தார்கள், அவையும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்பு மற்றும் அவர்களுக்கு வழங்கக்கூடிய சிறப்பு சலுகைகளை நீக்குவதாக அரசால் வெளியிடப்பட்ட அதிவிசேட வர்த்தமானியும் நாடாளுமன்றத்தில் வாக்களிப்பு மூலம் அவற்றை நீக்கியதன் அடிப்படையிலும் முன்னாள் ஜனாதிபதிகள் அனைவரும் அவர்களுடைய சிறப்பு சலுகையிலிருந்து விடுவிப்பு பெற்றவர்களாக அவர்களுக்கு எந்த உதவியும் இல்லாமல் போகின்றது. அதன் அடிப்படையில் மஹிந்த ராஜபக்சவுக்கு இப்போது பதட்டம் ஏற்பட்டிருக்கிறது. உயிர் ஆபத்து ஒன்று ஏற்படலாம், எனக்கு கட்டாயம் பாதுகாப்பு வேண்டும் என்று அவரும் கூறுகிறார், அவர் சார்ந்திருக்கக்கூடிய கட்சியும் கூறுகிறது, அவருடைய குடும்பத்தாரும் கூறுகிறார்கள். இது அவர்களுடைய தரப்பு வாதமாக இருக்கின்றது. ஏன் இவற்றையெல்லாம் கூறுகிறீர்கள் என்றால், மஹிந்த ராஜபக்சவின் முன்னாள் பாதுகாப்பு பிரதானியாக இருந்த மேஜர் நெவில் வன்னியாராச்சி இப்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவருடைய சொத்துக்களையும் அவருடைய முதலீடுகளையும் பார்க்கின்ற போது தலை சுற்றுகின்றது. ஒரு பாதுகாப்பு அதிகாரியிடம் இவ்வாறான சொத்துக்களா இருக்கின்றது. அதுவும் ஒரு முதன்மை பாதுகாப்பு அதிகாரி என்று கூறினாலும் கூட ஒரு பா மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு அதிகாரியிடமே எவ்வளவு சொத்து இருக்கிறது என்றால் மஹிந்த ராஜபக்ச அவருடைய குடும்பத்தாரிடம் எவ்வளவு சொத்துக்கள் இருக்கலாம் என்று பொதுமக்கள் மத்தியில் பரவலாக பேசப்படுகிறது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுக்கான சொத்துக்கள் மற்றும் அவரிடமிருந்த மேலதிகமான விவரங்கள் எதனையும் நெவில் வன்னியாராய்ச்சி வழங்கவில்லை என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய தகவல். அதன் அடிப்படையில் பார்க்கிற போது சந்தேக நபரான நெவில் வன்னியாராய்ச்சி வலஸ்முல்லவில் மூன்று தசம் ஏழு ஏக்கர் நிலமும் ஒரு எரிபொருள் நிரப்பு நிலையமும் மற்றும் பல்லேகலையில் நான்கு தசம் ஐந்து மில்லியன் மதிப்புள்ள ஒரு வீடும், அதே போன்று தொடர்ச்சியாக பார்க்கின்ற போது மகரகம நாவின்னவில் நூற்றி இருபத்தி ஐந்து மில்லியன் மதிப்புள்ள வீடும், தெமட்டகொடவில் பதினைந்து மில்லியன் ரூபா மதிப்புள்ள வீடும் உள்ளது. சந்தேக நபர் திஸ்ஸமகாராமையில் நாற்பத்தி ஐந்து தசம் ஐந்து பேச்சளவில் ஒரு விடுதியை கட்டி வருவதுடன் பத்து பேருந்துகள், எட்டு பார ஊர்திகள், முப்பத்தி இரண்டு வங்கிகளிலும் நாற்பத்தி ஏழு நிதி நிறுவனங்களிலும் வைப்பு இட்டுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் வெளிவந்திருக்கின்றது. அது மட்டுமல்லாது அவரிடம் இருக்கக்கூடிய நான்கு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நிலம், கோட்டையிலே நான்கு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நிலம் இருக்கின்றது. பேலியத்த மற்றும் வீரக்கொட்டிய பகுதிகளில் குத்தகைக்கு எடுக்கப்பட்ட இரண்டு கடைகளும் இருப்பதாக விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. இந்த இடத்தில் தான் படுகொலை செய்யப்பட்ட, உங்களுக்கு ஞாபகம் இருக்க மறந்திருக்க மாட்டீர்கள், குறித்த மேஜர் நெவில் வன்னியாராய்ச்சியினுடைய சொத்துக்கள் தொடர்பில் இவ்வருடம் பிப்ரவரி பதினெட்டாம் தேதி படுகொலை செய்யப்பட்ட மீகசாரே கர்ஜா அவர்கள் வெளிப்படுத்திய தகவலை யாரும் மறந்திருக்க மாட்டீர்கள். அம்பாந்தோட்டை மாவட்டத்தில் ஒரு கோடீஸ்வரராகவே அவர் வலம் வருகிறார் என்கின்ற ஒரு தகவலையும் அவர் வெளியிட்டிருந்ததை யாரும் மறந்திருப்பதற்கு வாய்ப்பில்லை. இந்த குறித்த கர்ஜா என்பவர் யார் என்ற போது பல விடயங்களை அவர் வெளிப்படுத்தி இருந்தார். அந்த வெளிப்படுத்திய தகவலின் அடிப்படையில் சில சந்தேகங்கள் தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்ட சூழ்நிலையில் இந்த கைது இடம்பெற்றிருக்கின்றது. தெற்கில் இடம்பெற்ற இப்போது கூறுகின்ற விடயத்தோடு தான் அந்த மீகசாரே கர்ஜாவினுடைய படுகொலை தொடர்புபடுகிறது. அந்த விடயத்தை பார்த்துவிட்டு இங்கே வரலாம். அது மட்டுமல்லாது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் அவரோடு சேர்ந்தவர்களுக்கு கூட ஒரு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதாகவும் அது சினைப்பர் தக துப்பாக்கியை பயன்படுத்தி ஏற்படலாம் என்கின்ற ஒரு சந்தேகமும் இப்போது வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அவை தொடர்பில் பார்ப்பதற்கு முன்னர் தெற்கில் இடம்பெற்ற பல படுகொலைகள், தெற்கிலே இடம்பெற்ற ஆட்கடத்தல்கள் போன்றவற்றுக்கான துப்பாக்கிகளை சப்ளை பண்ணக்கூடியவர், துப்பாக்கிகளை வழங்கக்கூடியவராக யார் இருந்திருக்கிறார் என்றால் எஸ் எல் பி பி பொதுஜன பெரமுனனுடைய முன்னாள் பிரதேச சபை உறுப்பினரான சம்மத் மனம்பேரி அவர்கள் இருந்திருக்கின்றார். அவர் தொடர்பில் தான் இப்போது ஒரு பெரும் விசாரணைகளும் விசாரணைகளோடு தொடர்புபட்ட பல கைதுகளும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. மீகசாரே கர்ஜா அவர்கள் தன்னுடைய இரு குழந்தைகளோடும் வீதியால் சென்று கொண்டிருந்த போதுதான் இந்த படுகொலை இடம்பெற்றிருந்தது. படுகொலை செய்வதற்கான மிக பிரதானமான துப்பாக்கியை சம்மத் மனம்பேரி அவர்கள் தான் வழங்கியிருந்தார் என்பதுதான் இப்போது குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு தகவலாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாது இந்த இரண்டு குழந்தைகளோடு படுகொலை செய்யப்பட்ட மிகசாரே கர்ஜா வந்து ஒரு நல்லவரா அல்லது அவர் இரண்டு குழந்தைகள் எதுவுமே அறியாத இரண்டு குழந்தைகளுடைய மரணத்தை ஏற்க முடியாது. அவருடைய மரணத்தின் பின்னர் அங்கிருக்கக்கூடிய கர்ஜா தொடர்பில் அங்கிருக்கக்கூடிய பிரதேச மக்கள் எப்படி கூறுகிறார்கள் என்றால், கர்ஜா வந்து ஒரு நல்லவர் அல்ல, அம்பாந்தோட்டையில் அடாவடி ரவுடித்தனங்களில் ஈடுபடக்கூடிய ஒரு சாதாரணமான ஒரு சாதாரண நபராக இருந்து கொண்டு அனைத்து கட்ட பஞ்சாயத்துக்களை மேற்கொள்ளக்கூடியவர் என்று அங்கிருக்கக்கூடிய பிரதேச மக்கள் கூறுகிறார்கள். அது மட்டுமல்லாது அந்த பிரதேசத்தில் இவர் ஒரு ஆபத்தான நபர் என்றுதான் பார்க்கப்படுவதாகவும் கூறுகிறார்கள். இதே காலப்பகுதியில் அவர் படுகொலை செய்யப்படுவதற்கு முன்னர் ஒரு YouTube தளம் ஒன்றிலே அவர் ஒரு செவ்வியை வழங்கியிருந்தார். அந்த செவ்வியிலே அவர் குறிப்பிடுகின்றார், இப்போது விசாரணை வலயத்தில் இருக்கக்கூடிய தாஜுதீன் விவகாரத்தை குறிப்பிடுகிறார். தாஜுதீன் எவ்வாறு படுகொலை செய்யப்பட்டார், தாஜுதீன் மட்டுமல்ல பல படுகொலைகளுக்கு யார் காரணமானார்கள், மஹிந்த ராஜபக்சவோடு இருந்தவர்கள் எவ்வாறு பணம் சேர்த்தார்கள், அங்குதான் இவர் வன்னியாராய்ச்சி தொடர்பிலும் பல விடயங்களை, நெவில் வன்னியாராய்ச்சியிடம் இருக்கக்கூடிய சொத்துக்கள் தொடர்பிலும் அவர் எவ்வாறு எப்பேற்பட்டவர் என்கின்ற விடயத்தையும் அவர் வெளிப்படுத்துகிறார். அவர் அந்த YouTube தளத்திலே குறிப்பிட்ட விடயத்தை உங்களுக்காக மொழி மாற்றம் செய்து இதில் வழங்குகிறோம். நெவில் வன்னியாராய்ச்சி தொடர்பில் அவர் குறிப்பிடுகின்ற போது, மஹிந்த ராஜபக்சவோடு மிக நெருக்கமானவர் நெவில் வன்னியாராய்ச்சி என்பவர் மிக மிக ஒரு முக்கியமான நபராக இருந்தார். இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவரிடம் பாரிய சொத்துக்கள் இருக்கின்றன, பாரிய உரிமையையும் அவரிடம் இருக்கின்றது. அது மட்டுமல்லாது அங்கு அம்பாந்தோட்டை பிரதேசத்திலே பல கடகையில் படகுகள், நான் முன்னர் குறிப்பிட்ட சொத்து விவரங்கள் எல்லாம் இதெல்லாம் இப்போது அரசு வெளிப்படுத்துகிறது. இதனை அவர் இறப்பதற்கு முன்னர் பிப்ரவரி பதினெட்டுக்கு முன்னரே அவர் குறிப்பிட்டார். மஹிந்த ராஜபக்சவை யாரும் தொடர்பு கொள்ளவே முற்பட்டால் முதலாவது அழைப்பை பதிலளிக்கக்கூடிய நபராக நெவில் வன்னியாராய்ச்சி இருந்திருக்கின்றார். அந்த நெவில் வன்னியாராய்ச்சி தான் யார் சந்திக்க வேண்டும், யார் அவரோடு உரையாட வேண்டும் என்கின்றதை தீர்மானிப்பவர் நெவில் வன்னியாராய்ச்சியாக தான் இருந்திருக்கின்றார். அந்த ஊடக செவ்வியிலே அவர் இதனை குறிப்பிடுகிறார் YouTube தளம் ஒன்றிலே. இந்த சொத்துக்கள் என்பது யாரில், இது மஹிந்தவுக்கு சொந்தமா அல்லது நெவில் வன்னியாராய்ச்சிக்கு சொந்தமா என்று தெரியாது. ஆனால் பெருமளவில் அல்லது பெருமெடுப்பில் பாரியளவான சொத்துக்களை சம்பாதித்திருக்கக்கூடிய ஒருவராக இருக்கின்றார். ஹம்பாந்தோட்டையில் இருக்கக்கூடிய முதல் தரமான கோடீஸ்வரர், நாங்கள் உங்களில் முன்னிடமே குறிப்பிட்டோம். அந்த சொத்துக்கள் அத்தனை இருக்கின்றன அவரிடம். பல வகையான சொத்துக்களை வைத்திருக்கக்கூடிய ஒருவராக இருக்கின்றார். தேவை ஒன்று ஏற்படுமாக இருந்தால் வர்த்தகரிடம் அவர் கூடுதலான வகையிலே அவர்களோடு டீல் பேசக்கூடிய ஒருவராகத்தான் இருந்திருக்கின்றார். ஹம்பாந்தோட்டையை பொறுத்தவரையில் படகுகளுக்கான அனுமதிகள் கடல் தொழில் லாகாக்கள் வழங்குகின்ற போது இவரை அணுகித்தான் அதனை பெற்றிருக்கின்றார்கள். அவ்வாறு பெறுகின்ற போது இவ்வாறு அந்த பிற வருகின்றவர்களுக்கும் பெற்றுக் கொடுத்து விட்டு தனக்கும் ஒரு அனுமதியை அவர் பெற்றுக்கொள்வார். படகுகள் வைத்திருப்பார். அதற்குத்தான் அவருடைய விவரங்களிலே படகுகள் விவரங்களையும் குறிப்பிட்டிருந்தோம். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது மஹிந்த ராஜபக்சவின் வீட்டில் முழுமையான சுதந்திரத்தோடு மஹிந்த ராஜபக்சவின் ஒரு செல்ல பிள்ளையாகவும் பெரும் சொத்துக்கள் ஈட்டிய ஒரு பெரும் முகவராகவும் தான் அவர் செயற்பட்டிருக்கின்றார். இது யார் கூறியது என்று சொன்னால், மீகசாரே கஜா அவர்கள் படுகொலை செய்யப்படுவதற்கு முன்னர் வழங்கிய அந்த தகவலில் அவர் கூறிய விடயங்கள். இன்று அரசு வெளிப்படுத்துகின்ற விடயத்தை அவர் அன்றே கூறிவிட்டார். அந்த செவ்வியிலே அவர் இன்னும் ஒன்றையும் கூறுகின்றார். நான் ஒருவேளை படுகொலை செய்யப்படலாம், விரைவாக என்னை படுகொலை செய்து விடுவார்கள், அவ்வாறு படுகொலை செய்தாலும் பரவாயில்லை, நான் படுகொலை செய்யப்பட்டாலும் என்னுடைய ஆதாரங்கள் வெளிவரும் என்கின்றார். இன்று தாஜுதீன் படுகொலை தொடர்பில் நாமல் ராஜபக்ச கூட கவலைப்படுகிறார். பொறுத்திருந்து பார்ப்போம். அமைச்சர் பிமல் ரட்நாயக்க கூறுவது போன்று இடம்பெறுமா அல்லது அதற்கு எதிரான வகையில் இவை இடம்பெறுமா என்பது தெரியாது. அதனை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டி இருக்கின்றது. அது மட்டுமல்லாது சம்மத் மனம்பேரி தொடர்பில் மேலதிகமான தகவல்கள் இருக்கின்றது. என்னவென்று பார்க்கின்ற போது சம்மத் மனம்பேரியை பொறுத்தவரையில் போலீஸ் பிரமுகர்களுக்கான பாதுகாப்பு பிரிவினுடைய ஒரு ஒரு அதிகாரியாக செயற்பட்டிருக்கின்றார். ஆனால் மஹிந்த ராஜபக்சவினுடைய பாதுகாப்பு பிரிவினுடைய அதிகாரியாகவும் செயற்பட்டிருக்கின்றார். அந்த காலப்பகுதியில் மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு பிரிவினுடைய அதிகாரியாக இருந்து பின்னர் விலகுகிறார். தொடர்ந்து போலீஸ் பிரிவினுடைய போலீஸ் பிரமுகர்களுக்கான பாதுகாப்பு பிரிவிலே அவர் செயற்பட்டிருக்கின்றார். அந்த காலப்பகுதியிலே கடத்தல், கொலை, கொள்ளை, கட்ட பஞ்சாயத்து போன்ற பல குற்றச்சாட்டுகளில் ஈடுபட்டதற்கான ஆதாரங்கள் அன்றும் இருந்தன. அது மட்டுமல்லாது இவருடைய கடத்தலிலே மிக பிரதானமாக பேசப்பட்ட இரண்டு கடத்தல் விவகாரங்களில் ஒன்று கலா ரேடர்ஸினுடைய உரிமையாளராக இருக்கக்கூடிய பிரபல தொழிலதிபர் ஸ்ரீஸ்கந்த ராஜாவை கடத்தியிருந்தார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நடராஜா ரவிராஜ் போன்றவருடைய கடத்தலில் கூட இவருடைய பேர் பரவலாக பேசப்பட்டது. இவர் அதனோடு தொடர்புபட்டிருந்தமையும் ஆங்காங்கே குற்றச்சாட்டுக்கள் அடிப்படையில் முன்வைக்கப்பட்டிருந்தன. இந்த குற்றச்சாட்டுகள் அடிப்படையில் பிரபல தொழிலதிபர் ஸ்ரீஸ்கந்த ராஜாவினுடைய கடத்தல், நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிராஜினுடைய படுகொலையோடும் இவருடைய பேர் சம்மத் மனம்பேரியினுடைய பேர் ஆங்காங்கே மிக மிக நுட்பமாக உளவுத்துறையினருடைய புலனாய்வு விசாரணை மூலம் இவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. விசாரணைகள் தொடர்ந்து கொண்டிருந்தது. எங்கு இதில் சரிவு ஏற்படுகிறது என்றால் சட்டமாதிபரினுடைய தலையீட்டினால் அவர் அரச தரப்பு சாட்சியாக மாற்றப்படுகிறார். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், சட்டமாதிபர் திணைக்களம் தான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராசசிங்கத்தின் வழக்கை தாக்கல் செய்திருந்தார். அதன் பின்னர் பார்த்தால் அந்த வழக்கில் சட்டமாதிபர் திணைக்களமே பின்னடிப்பு செய்திருந்தது. இவ்வாறு ஆட்சிகள் மாறுகின்ற போது சட்டமாதிபர் திணைக்களமும் அந்த ஆட்சியாளர்களுக்கு சார்பாக தன்னுடைய நிலைப்பாடுகளை மாற்றிக்கொள்ளுகின்ற போக்கு இலங்கையில் இருக்கின்றது. அதனுடைய ஒரு வெளிப்பாடுதான் சம்மத் மரம்பேரியினுடைய விடயத்திலும் இடம்பெற்றிருக்கின்றது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ரவிராஜ் படுகொலையோடு தொடர்பட்டதாக பல குற்றச்சாட்டுகளோடு தொடர்பானவர்கள் அனைவரும் மேல் நீதிமன்றத்தால் சந்தேக நபர்கள் அனைவரும் விடுதலை செய்யப்படுகிறார்கள். சம்பத் மரம்பேரியினுடைய பேர் பரவலாக பேசப்பட்டது. இப்போது இதில் இருக்கக்கூடிய ஒரு ஒற்றுமை என்று என்னவென்று சொன்னால், நெவில் வன்னியாராச்சி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பின் பிரதான அதிகாரி இப்போது ஊழல் குற்றச்சாட்டுகளால் கைது செய்யப்படுகிறார். சம்பத் மனம்பேரியும் மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு அதிகாரியாக இருந்தவர். அப்படி பார்க்கின்ற போது விரைவில் வெளிவட்டத்தில் இருக்கக்கூடிய கைதுகள் இடம்பெறுகின்றன. விரைவில் மிக முக்கியமான கைதுகள் இடம்பெறலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இவ்வாறான சூழ்நிலையில் யாரும் பார்த்து கொண்டு சாதாரணமாக இருப்பார்கள் என்று நம்ப முடியாது. அங்குதான் இன்னும் ஒரு சந்தேகம் வலுக்கின்றது. வெகு விரைவில் இன்னும் ஒரு தொடர்ச்சியாக நாங்கள் இந்த தளத்திலே கூறி வருகின்ற ஒரு விடயம், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவாக இருக்கலாம், இலங்கையில் இருக்கக்கூடிய முக்கிய அரசியல் பிரமுகர் யாராக இருக்கலாம், அனைவருடைய பாதுகாப்பையும் உறுதிப்படுத்த வேண்டிய ஒரு பிரதான கடப்பாடு இந்த அரசுக்கு இருக்கின்றது. இந்த அரசு அந்த விடயத்தில் தொடர்ச்சியாக மெத்தன போக்கோடு இருக்கின்றது. பாதுகாப்பு விடயத்தில் நாட்டில் எந்த ஒரு சிக்கலும் இல்லை என்று கூறப்படுகிறது. ஆனால் ஒரு முதலாவதான ஒரு எச்சரிக்கை வெளியாக இருக்கின்றது. அது வேறு ஒன்றுமல்ல, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால ஆகியோரை தற்கொலை தாக்குதல் மூலமோ அல்லது சினைப்பர் தாக்குதலிலோ படுகொலை செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் இன்றும் நிலவுவதாக இலங்கை போலீஸ் துறையை அரசியலிருந்து விடுவிக்கும் சர்வதேச அமைப்பின் தலைவரான அஜித் தர்மபால் அவர்கள் எச்சரிக்கை விட்டிருக்கின்றார். இந்த எச்சரிக்கையை இவர்கள் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளப் போகிறார்களா அல்லது ஒரு முக்கியமான விடயமாக எடுத்துக்கொள்ளப் போகிறார்களா என்று பொறுத்திருந்துதான் பார்க்க முடியும். இது தொடர்பில் ரகசிய விசாரணைகள் நடைபெற்று வருகின்றதாக அரசுக்குள் இது தொடர்பில் ரகசிய விசாரணை இடம்பெற்று வருகிறது. அதனை உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. விசாரணைகள் நடத்தும் அதிகாரிகள் விடயத்தில் இந்த மிக விடயம் மிக மிக ரகசியமாக பேணப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இந்த விடயம் தொடர்பில் அரசு அவதானமாக இருக்க வேண்டும் என்று பலருடைய எதிர்பார்ப்பும் இருக்கின்றது. குறித்த விசாரணை தொடர்பில் பல விடயங்களை வெளியிலே கூற முடியாமல் இருக்கின்றது. ஆனால் ஒரு விடயத்தில் தெளிவாக இருக்கின்றது, இந்த அரசு பாதுகாப்பு விடயத்தில் சற்று கவனக்குறைவாக இருப்பதுதான் வெளிப்படையாக தென்படுகிறது. ஒரு விபரீதம் இடம்பெற்று விட்டால் அந்த விபரீதம் இடம்பெற்ற பின்னர் அந்த விடயம் தொடர்பில் விசாரணைகள் நடத்துவதிலும் கைது செய்வதிலும் எந்த ஒரு பலனும் இல்லை. இப்போது முன்னாள் ஆட்சியாளர்கள், முன்னாள் இராணுவ அதிகாரிகள் பலர் கைது செய்யப்படுகிற போது முன்னாள் இராணுவ அதிகாரிகளே சில விடயங்களுக்கு முயற்சி செய்வதற்கு வாய்ப்பிருப்பதாக எதிர்பார்க்கப்படுகிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் பல எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருந்தன. ஆனந்த விஜயபால் அவர்கள் குறிப்பிட்டது போன்று வவுணதீவு தாக்குதலில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கான ஒத்திகை பார்க்கப்பட்டது. இப்போது சில விடயங்கள் பேசப்படுகின்றன. இந்த விடயங்களில் அரசு முறையான அவதானத்தோடு இருக்காது விட்டால் அல்லது இந்த விடயங்களை செய்துவிட்டு கடந்த காலங்களில் போல் விடுதலை புலிகள் மீளுருவாக்கம் இடம்பெறப் போகிறது, தமிழ் மக்கள் மீது அதிகளவான அடக்குமுறையை இந்த அரசு மேற்கொள்வதனால் விடுதலை புலிகள் மீளுருவாக்கம் இடம்பெற்று விட்டது, அல்லது விடுதலை புலிகளின் சாயலை ஒத்தவர்கள் இந்த தாக்குதலை நடத்தினார்கள், அல்லது விடுதலை புலிகளால் பயன்படுத்தப்பட்ட குண்டுகள் கைக்குண்டுகள் மீட்கப்பட்டிருக்கின்றது, எனவே இதற்கும் விடுதலை புலிகளுக்கும் தொடர்பு இருக்கலாம், இதில் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சில அமைப்புகள் தொடர்புபட்டதாக எதிர்கட்சியில் இருக்கக்கூடியவர்களே முதலில் அறிக்கை வெளியிடுவார்கள். எனவே இந்த அரசு நாட்டை சுபீட்சமாக எடுத்துச் செல்ல வேண்டுமாக இருந்தால் கைதுகள் தீவிரப்படுத்தப்படுவதற்கு முன்னர் பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அது நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கலாம், அமைச்சர்களாக இருக்கலாம், ஜனாதிபதியை ஏனைய முக்கிய பிரமுகர்களின் பாதுகாப்பு மிக மிக முக்கியம்.
ஒரு பாதுகாப்பில் ஒரு கீறல் இடம்பெற்று விட்டால் அதற்கு பின்னர் எந்த ஒரு முன்னேற்பாடுகளையும் செய்து எந்த ஒரு பலனும் இல்லை. ஜனாதிபதியும் அமைச்சர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இந்த விடயத்தில் மிக கரிசனையோடு செயற்பட வேண்டும். அல்லது என்ன ஏதாவது ஒரு விபரீதம் இடம்பெற்ற பின்னர் அவை தொடர்பில் எதிர்வினையாற்றுவது, விசாரணை செய்வதில் எந்த ஒரு அர்த்தமும் இல்லை என்று இந்த இடத்தில் ஒரு பொறுப்பு வாய்ந்த ஒரு சிரேஷ்ட ஊடகவியலாளராக அரசை அரசுக்கு கூறிக்கொள்ளலாம் என்று நினைக்கின்றோம். இவ்வாறான சூழ்நிலையில் இலங்கையில் பரவலான கைதுகளும் அனைத்து விடயங்களும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்து வரப்போகின்ற நாட்கள் எப்படி கடந்து செல்ல போகிறது. கைதுகள் மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு அதிகாரிகள் என்றால் அடுத்து யார் கைது செய்யப்பட போகிறார் என்று எதிர்பார்ப்பு மக்களிடமும் இருக்கின்றது. பல ஆவணங்கள் அளிக்கப்பட்டிருக்கின்றன. இதனையும் கடந்து கைதுகள் இடம்பெறுமா, அந்த கைதுகளுக்கான ஆதாரங்களை எப்படி சேமிக்கப் போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அல்லது விரைவில் இடம்பெறுகிற கைதுகளோடு அந்த விடயங்களை அறிந்து கொள்ளலாம் என்கின்ற நம்பிக்கையில் செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.